இந்நிலை நீடிக்குமேயானால் மாநிலம் தழுவிய அளவிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாபெரும் aarpattam நடைபெறும் என்பதனை உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதனால இப்போ வந்து அட இங்கே பள்ளிக்கூடமே இல்லாதனால பிள்ளைங்க பூரா ரோடு கிராஸ் பண்ணி போகிறாங்க. பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகுது.
தெப்பக்குளத்துக்கு பக்கத்துல தியாகராஜ காலேஜ் பதிமூணு ஏக்கர் நாங்க தர்மத்துக்கு விட்டது.
பட்டு நாங்கள் ஒவ்வொரு தடவையும் நான் நடந்து போகும்போது மனசு கஷ்டமாக தான் இருக்கும் எனக்கு. நம்ம படித்த ஸ்கூலு நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபீலிங்கில் இருக்குது.
மக்களை கூட்டி போராட்டம் பண்ணணும். நாங்கள் தேமுதிக சார்பாக அண்ணியார்ட்ட நாங்கள் ஒப்புதல் கேட்டிருக்கோம். அவங்க தலைமையில் நாங்கள் போராட்டம்.
RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது கல்வியை கண கல்வி கண் திறந்த காமராஜர் பிறந்த இந்த தமிழ்நாட்டு மண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு வருஷமா ஒரு ஸ்கூல் ரன் ஆகிட்டு இருந்த ஸ்கூலை இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு வருஷமா ரன் பண்ண விடாம நம்ம பாலடைஞ்ச பங்களா பேய் வீடு இந்த படத்துல தான் பார்த்துருப்போம். இன்னைக்கு பாலடைஞ்ச ஒரு ஸ்கூல் தமிழ்நாட்டில் பார்க்குறோன்னா இந்த இருக்கு பாருங்க, இதுதான். இது எங்க இருக்கு அப்படின்னா மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பக்கத்துல காவிரிப்பட்டிங்கிற ஒரு ஏரியாக்குள்ளதான் இந்த ஸ்கூல் இருக்கு. இது பல வருஷமா பாலடைஞ்சு பூட்டி கிடக்கு. இங்க எத்தனையோ பேர் விஐபிகள் படிச்சிருக்காங்க, படிச்சு பெரிய பெரிய நிலைமையில இன்னைக்கு இருக்கிறவங்க. ஆனா இந்த ஸ்கூல் ஏன் பூட்டியிருக்காங்க, எதுக்கு பூட்டியிருக்காங்கன்னு இது வரைக்கும் எந்தவித தகவலும் வரல. இங்க படிச்ச எல்லா மாணவர்களும் இப்ப மதுரையிலையும் பக்கத்துல உள்ள பெரிய பெரிய ஸ்கூல்ல போய் படிச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த ஸ்கூலை ஒண்ணு இல்லாம குப்பையா போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. ஏன் இங்க பூட்டியிருக்காங்க, எதுக்கு பூட்டியிருக்காங்கன்னு அந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, அந்த ஊர் மக்களை போய் நம்ம என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
என் பேர் தரணி.
சரிம்மா, நீங்க எந்த ஊருமா?
நாங்க வந்து மதுரை சித்திரகார தெருவு சேர்ந்தவங்க.
சரிம்மா.
தெப்பக்குளத்துக்கு பக்கத்துல தியாகராஜ காலேஜ் பதிமூணு ஏக்கர் நாங்க தர்மத்துக்கு விட்டது.
சரி.
தமிழ் சங்கம் நாங்க தர்மத்துக்கு விட்டது. அது மாதிரி சித்ரா தெருல ஒரு கோயில் ஒரு மடம் தர்மத்துக்கு விட்டுருக்கோம். பொதுப்படையா பார்த்தோம் ஒரு இருபது ஏக்கர் தர்மத்துக்கு விட்டோம் மதுரையில. நாங்க இங்க வாடகை வீட்டுல இருக்கோம். எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா கல்விக்காண்டி நாங்க கொடுத்தது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. எதுவும் பாழா போகல. இல்ல எங்க இடம் ஒரு கல்விக்காண்டி நாங்க கொடுத்தோம், அது நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த கல்விக்காண்டி இந்த இடத்த எடுத்து நீங்க செம்ம பண்ணி பிள்ளைகளை சேர்த்து நல்லா ஆக்கணும். ஆரியப்பட்டிங்கிறது அந்த காலத்து இடம். நீங்க எல்லாரும் சேர்ந்து அதை சரி பண்ணணும். அதான் எங்க ஆசை.
சரிம்மா, முதல்வருக்கு இதை பற்றி என்ன கோரிக்கை விடுக்கிறீங்க? முதல்வருக்கு
முதல்வருக்கு என்ன செய்யறோம், ஆரியப்பட்டியில இந்த பள்ளி இடத்த பழையபடி பள்ளியிடமா நடத்தணும். அதுதான் நாங்க வைக்கிற கோரிக்கை. ஏன்னா எங்க குடும்பத்துல வந்து காங்கிரஸ் எல்லாமே காங்கிரஸ் காண்டி இருந்தது. எங்க தாத்தா பாட்டி எல்லாமே. நாங்க அதனால தர்மத்துக்கு அந்த சொத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த கல்விக்காண்டி இந்த இடத்த எல்லாரும் பார்த்துட்டு போறது நல்லபடியா ஆகணும். அதான் எங்களோட விருப்பம். அந்த ரோடை சரி பண்ணி இந்த கட்டடத்தை எடுத்து கட்டி நல்ல பிள்ளைகளை சேர்த்து, அதான் எங்களோட ஆசை. வேற ஒண்ணுமே இல்லை.
ஆ, வணக்கம்மா.
ம் வணக்கம் சார்.
உங்க பேருமா?
என் பேர் சரண்யா.
சரிம்மா, நீங்க எந்த ஊருமா?
நான் ஆரியப்பட்டி தான்.
சரிம்மா, இப்போ இந்த உங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் இவ்வளோ பாலடைஞ்சு பங்களா மாதிரி கிடக்கு, அதுக்கு என்னம்மா காரணம்?
ஆமாம். கோச்சிங் கரெக்டாக இல்லாமல் ஹெட்மாஸ்டர் கரெக்டாக இல்லாதனால இது எடுத்துட்டாங்க.
சரி
கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பராக ஓடும் ஸ்கூலு. நாங்கள்லாம் திருநகரில் கொண்டு போய் விடணும்னு அவசியமே இல்லை. இந்த இருக்கு வீடு அழகாக கொண்டு வந்து இங்கே விட்டுருவோம். நாங்கள் திருநகரில் கொண்டு போய் பிள்ளைகளை விட்டுட்டு வரோம். ஒன்றுக்கு ரெண்டு பிள்ளைய வச்சுருக்கோம்.
சரி
சூப்பராக கோச்சிங்லாம் நல்ல ஸ்கூல்னு தான் சொன்னாங்க. முதல்ல சூப்பராக நடந்துச்சு அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்ச பத்து வருஷமாக நல்லா நடந்துச்சுன்னாங்க. இப்போ தான் மூடி இருக்கிறது கஷ்டமாக இருக்குது.
சரிம்மா.
ம்
இப்போ இது தர திறந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளெல்லாம் இங்கே நீங்கள் சேர்த்து படிக்க வச்சிருவீங்களா?
கண்டிப்பாக இங்கேயே சேர்க்கலான்னு தான் முடிவில் இருக்கோம்.
சரிம்மா, அதை திறக்கிறதுக்கு வந்து நீங்க முதல்வருக்கு என்ன கோரிக்கை விடுக்கிறீங்க இது மூலியமா?
எங்களுக்கு வேகமாக திறந்து கொடுத்தா நல்லாயிருக்கும். வே நல்ல கோச்சிங் இருந்தால் சூப்பராக இருக்கும். போஸ்ட்டு எல்லாமே இருந்துச்சுன்னா வர நல்லா கோச்சிங் இருக்கும்.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த ஆர்விப்பட்டியில பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் வந்து பல வருஷமா பாலடைஞ்சு கிடக்குன்றாங்க. ஸ்கூல் இல்லாத தமிழ்நாட்டில் ஒரு ஏரியானா ஆர்விப்பட்டியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பத்தி நீங்க என்ன நினைச்சு சொல்ல விரும்புறீங்க?
இந்த ஆர்விப்பட்டியில் பள்ளிக்கூடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு துவக்கப்பட்ட பள்ளி இது. இந்த பள்ளியை வைத்து சுற்றுப்புறத்தில் உள்ள முப்பதாயிரம் மாணவர்கள் இந்த பள்ளியிலே படித்து பல்வேறு உயர்நிலையிலே இன்றைய தினம் தமிழகத்திலே பதவி வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பள்ளியை முத்து முத்துவேல் ராஜ் என்ற ஒருவருக்கு இந்த மதுரை கோர்ஸ் நிர்வாகம் பள்ளியை நடத்த வேண்டும் என்று அவர்களிடம் ஒப்படைத்தது. ஒப்படைத்த அதாவது விலைக்கு கொடுத்தாலும் கூட பள்ளி நடத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்த மதுரை கோர்ஸ் நிர்வாகம் இந்த பள்ளியை முத்துவேல்ராஜ் என்பவரிடம் பள்ளியை ஒப்படைத்தது. ஆனால் அந்த பள்ளியை பொருளாதார அதாவது பொருளாதார ரீதியாக இந்த பள்ளியை நன்றாக வளர்ச்சி அடைந்த பள்ளியை எட்டு முதல் பதினொன்றாம் வரை பதினொன்றாம் வகுப்பு வரை நடத்தி சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த பள்ளியை சிறுக சிறுக குழந்தைகளை நிறுத்தி இந்த பள்ளியை மூடி இன்றைய தினம் பாலடைந்த மண்டபமாக காட்சி தருவதை பார்த்து இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் கண்ணீரும் கம்பளையுமாக இன்றைய இன்றைய இந்த நிலையை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த எனவே நாங்கள் இந்த பள்ளியை திறப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை பல்வேறு நிலையில் எடுத்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்த பள்ளியை திறப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கிறோம். எடுத்தும் எந்த வித ஒரு சரியான தகவல் வராத காரணத்தினால் இந்நிலை நீடிக்குமேயானால் மாநிலம் தழுவிய அளவிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாபெரும் aarpattam நடைபெறும் என்பதனை உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி அண்ணாச்சி, இது இது மூலியமா நீங்க தலைமை கழகத்தை அண்ணியார் அவர்களுக்கு ஏதாவது தெரிவிச்சு படித்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஸ்கூல் இல்லாம இருக்குன்னு இருக்காங்களா?
தெரியப்படுத்திருக்கேன்.
அதுக்கு அவங்க என்னுடைய பதில் என்ன நினைச்சு சொல்லி
விரைவாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப இந்த முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு நீங்க என்ன கோரிக்கை அண்ணாச்சி விடுக்கிறீங்க? இந்த
அவருக்கும் நாங்கள் தகவல் அனுப்பிச்சிருக்கோம்.
சரி அண்ணாச்சி.
கல்வி இந்த கல்வி சம்பந்தப்பட்ட எல்லா அலுவலகங்களுக்கும் முதல்வர் உட்பட அனைவருக்குமே நாங்கள் தகவல் தெரிவித்துள்ளோம்.
இந்த ஏரியாவில் எல்லாம் கஷ்டப்படுற மக்கள் தான் இருக்காங்க.
ஆமாம்.
படிக்க படிப்புக்கு வழி இல்லாமல் தான் இருக்காங்க. இப்போ இருக்கிறவங்கன்னா போகிறது கூலி தொழிலாளி தான், வேற ஆளும் இப்போ ஒரு காசுக்காரன் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த பக்கத்து ஊரில் இருந்தால் நம்ம பிள்ளைகள்லாம் நிறையா வந்தது தான். இன்னைக்கு சிறு சிறு குறைச்சிட்டு துப்புரா குறைச்சிட்டாங்க மாதிரி ஆகிப்போச்சு. இது கண்டிப்பாக எங்களுக்கு முதல் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி நடத்தி கொடுக்கணும் என்பது எங்கள் கோரிக்கை.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேருமா?
சங்கீதா.
நீங்க எந்த ஏரியாம்மா?
இங்க ஆரியப்பட்டி தான்.
சரிம்மா, இப்ப அந்த ஸ்கூல் பாத்தீங்கன்னா ரொம்ப பாலடைந்து பங்களாமா இருக்கு.
ஆமா சார்.
அதுக்கு என்னம்மா காரணம்? நீங்க எங்க ஸ்கூல்ல முதல்ல படிச்சீங்க?
இந்த ஸ்கூல்ல நாங்களும் படிச்சிருக்கோம், என் பிள்ளை படிச்சிருக்கு, தலை அதுக்கு முன்னாடி உள்ள தலைமுறை எல்லாம் படிச்சிருக்காங்க சார்.
அப்புறம் ஏம்மா நீங்க படிக்கும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சா, இல்லாட்டி இப்பதான் இந்த மாதிரி பண்ண
இல்ல இல்ல இப்பதான் சார், கொஞ்ச நாளுக்கு கொரோனாக்கு முன்னாடி பீரியட்ல இருந்து தான் இப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி.
என்ன காரணத்துக்கால இப்படி எதுவுமே நடவடிக்கை இல்லாம இப்படி பாலடைஞ்சு போய் கிடக்கு ஸ்கூல் எல்லாம்?
இல்ல ஸ்ட்ரென்த் கம்மியாச்சுன்னு சொன்னாங்க. ஆனா என்ன ரீசன்றது தெரியல. ஆனா பல வருஷமா இருந்ததை இப்ப பூட்டி வச்சுக்க எங்களுக்கே ரொம்ப வருத்தமா தான் இருக்கு ஸ்கூல் இப்படி பூட்டி இருக்கிறது.
சரிம்மா, இப்ப வந்து ஸ்கூல் திறக்கறதுக்கு வேற ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா உங்க ஊர்ல இருந்து யாராவது?
இல்ல பசங்களாம் வந்து சைன் எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. இன்னும் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்றது இன்னும் தெரியல எங்களுக்கு.
சரிம்மா.
ஆனா இது ஓபன் பண்ணா நல்லது. கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆரியப்பட்டியில இது ஒண்ணுதான் எங்களுக்கு. ஏன்னா எத்தனை ஏழப்பட்ட மக்களுக்கு வந்து இது வந்து பிரயோஜனமா இருந்துச்சு. இப்ப இது பூட்டி இருக்கிறனால வந்து இப்ப ஸ்கூல் இல்லாம வேற எங்க திருப்பரங்குன்றத்துல, இப்ப திருப்பரங்குன்றத்துலயும் பூட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால கவர்மெண்ட் ஸ்கூல்னு பார்த்தா எம்சி ஸ்கூல் மட்டும் தான் இருக்கு, மணல் ஸ்கூல் மட்டும் தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. எல்கேஜி இது வந்து இது என்ன பால்வாடியில இருந்து இருக்கு இங்க.
இப்ப வந்து நீங்க த- என்ன ஒரு கோரிக்கை விடுறீங்க தமிழ்நாடு அரசுக்கு?
இதை ஓபன் பண்ணா நல்லதுதான், ஏழை மக்களுக்கு இது வந்து பிரயோஜனமா இருக்கும். இதுல வந்து இலவசமா எல்லாமே கொடுத்தாங்க, மக்க கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல இது.
அதனால ஓபன் பண்ணணும்.
ஆமா, ஓபன் பண்றது நல்லது. இன்னும் எங்களுக்கு பின்னாடி வர ஜெனரேஷன் படிப்பாங்கல்ல, நல்லது தானே.
Thank you.
பள்ளி இல்லாத ஊர் என்றால் ஆரியப்பட்டி. வெள்ளக்கார காலத்தில் உருவாக்கப்பட்ட முதல் முதல் உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடம் இன்று பள்ளிக்கூடமே இல்லாத ஊராக மாறிவிட்டது. இது ஒரு நல்ல நடவடிக்கை இருக்கும் என்று தமிழக முதல்வரிடம் கேட்கிறோம்.
harveypatti ஸ்கூல் வந்து எல்லாருக்கும் பிள்ளைகளுக்குமே நன்மையாக தான் இருந்தது. இங்கேருந்து ஹார்விப்பட்டி, ஓம் சித்தி நகர், நிலையூர் எல்லா பிள்ளைகளுமே இங்கே வந்து படிச்ச பிள்ளைங்க தான். அதனால இப்போ வந்து அட இங்கே பள்ளிக்கூடமே இல்லாதனால பிள்ளைங்க பூரா ரோடு கிராஸ் பண்ணி போகிறாங்க. பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகுது.
ஆக்சிடென்ட் எல்லாம் நிறைய நடக்குது. அதனால ஹார்விப்பட்டி ஸ்கூலு எங்களுக்கு திறக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே வேண்டுகோள் வைக்கிறோம். நாங்கள் தேசிய முற்போக்கு கழகத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து மகளிர் அணி மூலியமாக தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் அண்ணியார் மூலியமாக தெரியப்படுத்துவோம். அண்ணியார் மூலியமாகவே இதில் நல்ல நடவடிக்கை எடுப்போம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க பேருமா?
என்னுடைய பேர் கவிதா.
நீங்க எந்த தெருமா?
நான் இந்திரா நகர்ல இருக்கேன்.
ஹார்விப்பட்டி தானா?
ஹார்விப்பட்டி தான்.
நீ எந்த ஸ்கூல்லம்மா படிச்சீங்க?
நான் இந்த ஸ்கூல்ல தான் படித்தேன். நம்ம ஹார்விப்பட்டி ஸ்கூல்ல தான்.
சரிம்மா, இப்போ ஸ்கூல் பார்த்தீங்கன்னா பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு.
ம் இல்லை, நாங்கள் படிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது.
நீங்க படிக்கும்போது இப்படிதான் இருந்துச்சா எப்படி இருக்கு? சரி
நல்ல டெவலப்மெண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் ஊரில் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போய் எல்லாருமே இங்கே தான் படிப்போம்.
சரி.
நல்ல டீச்சிங் நல்லா இருந்தது. ஹெட் மாஸ்டர் நான் படிக்கும்போது கீதா மேம்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்களை வந்து அவங்களுக்கு என்ன திறமை இருக்கு எது இருக்குன்னுலாம் பார்த்து ப்ரைவேட் ஸ்கூலை விட நல்லா நமக்கு சொல்லி கொடுத்து பண்ணாங்க. நானே இப்போ ஒரு கவர்மெண்ட் செக்டர்ல தான் ஒர்க் பண்றேன், இங்கே படிச்சதுனால தான்.
இப்ப இப்ப எதுக்குமா இந்த மாதிரி எப்படிப்பட்ட ஸ்கூல் இன்னைக்கு எப்படி பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு?
என்னன்னா ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. எல்லாருமே வெளியில படிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஸ்கூலை ரன் பண்ண முடியலன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். பட் நாங்கள் ஒவ்வொரு இடம் நான் நடந்து போகும்போது மனசு கஷ்டமா தான் இருக்கும் எனக்கு. நம்ம படிச்ச ஸ்கூலு நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபீலிங்ல இருக்கு. நீங்க இது ஒரு ஸ்டெப் ஏதாவது எடுத்து ஓப்பன் பண்ண வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, நீங்க அரசுக்கு வந்து என்னம்மா கோரிக்கை விடுக்கிறீங்க?
தயவுசெய்து நாங்கள் படிச்ச இந்த ஸ்கூலை ரன் பண்ணணும்னு நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
ஹாரியப்பட்டி வந்து ஒரு பழமையான தொழிலாளர்கள் ஊர் ஆரியப்பட்டி. இந்த ஊர்ல வந்து இந்த ஆரியப்பட்டி ஸ்கூல் வந்து அவங்க ஃபேமஸான ஸ்கூலு. வெள்ளக்காரன் காலத்திலேருந்து மெஜ்ரா கோர்ட்ஸில் கோட்டர்ஸ்ல வந்து ஸ்கூ ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி கட்டி கொடுத்த ஸ்கூல் இது. இது வந்து இது வந்து இப்போ சமீப காலமாக ஒரு எட்டு பத்து வருஷம் இருக்குமா தலைவா, ஒரு பத்தாண்டு காலமாக வந்து செயல்படலை. இதை வந்து இதை வந்து நம்ம அண்ணியார் தலைமையில் ஒரு சட்ட போராட்டமோ நாங்கள் மதுரையில் ஒரு மிகப்பெரிய aarpattam பண்ணி இந்த ஸ்கூலை திறக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ணியார்ட்டையும் பேசிட்டோம். நாங்கள் இந்த நடவடிக்கை எடுப்போம், ஒரு ஸ்தம்பிக்க வைப்போம். இதை இது வந்து மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். உள்ளூர் கவுன்சிலரும் கொஞ்சம் மெத்தனமா இருக்காங்க, அவங்களும் நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து முதல்வருக்கு வந்து வந்து பார்க்கணும்.
முதல்வருக்கு நீங்க என்ன கோரிக்கை என்ன சொல்றீங்க?
அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. ஒன்றும்
பள்ளிக்கூட கல்வித்துறைக்கு ஏதாவது அறிவிப்பு பண்ணி தெரிஞ்சிருக்கா? இதை அறிக்கை விட்டுருக்காங்களா?
எல்லாமே நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல அவங்க.
ஆ, எடுக்க மாட்டேங்காங்க. அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ணலாம்னு ஒரு
ஆமாம், எடுக்க மாட்டேங்க. போராட்டம் தான் இது. இப்போ மக்களை கூட்டி போராட்டம் பண்ணணும். நாங்கள் தேமுதிக சார்பாக அண்ணியார்ட்ட நாங்கள் ஒப்புதல் கேட்டிருக்கோம். அவங்க தலைமையில் நாங்கள் போராட்டம் பண்ணலாம் முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆ, வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம் சார். தாரணி.
எங்க எந்த ஊருமா நீங்க?
இந்த ஊர் தான்.
இப்ப அந்த ஹார்விப்பட்டி ஸ்கூல்ல நீங்க எங்கம்மா படிச்சீங்க?
இங்கே தான் படித்தோம்.
இந்த ஹார்விப்பட்டி ஸ்கூல் தான் படிச்சீங்க.
ஆமாம், இங்கே தான் பத்து எட்டு வரைக்கும் படித்து முடிச்சோம்.
நீங்க படிக்கும் போதெல்லாம் ஸ்கூல் நல்லா இருந்துச்சா? நல்லா பண்ணிட்டு இருந்தாங்களா?
ஆ, நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சரிம்மா, இப்ப எதுக்குமா போட்டி வச்சிருக்காங்க?
ஏன் என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. இன்ன வரைக்கும் அது என்ன காரணம்னு தெரியல. என்ன செய்ய போகிறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. ஸ்கூல் நல்லபடியாக திறந்தாங்கன்னா பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணி நல்லபடியாக பார்த்து என்ன ஏதுன்னு பாருங்க.
சரி, இப்போ உங்க பிள்ளைலாம் வேற எங்கம்மா இப்ப இந்த போட்டினால எந்த ஸ்கூல்?
நாங்கள் வெளியில தான் படிக்க வச்சிருக்கோம்.
சரிம்மா, இப்ப ஸ்கூல் திறந்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே உள்ள எல்லா பிள்ளைங்களுமே நல்லா படிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஐயா, எங்கள் ஸ்கூலை திறந்து கொடுங்க. நல்லபடியாக எங்கள் பிள்ளைங்க, இந்த ஊரில் உள்ள பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். நீங்கள் இந்த உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம், என் பேர் பாஸ்கர் பாண்டி.
உன் பேர் என்ன? இப்ப இந்த ஹார்விப்பட்டியில உயர்நிலை பள்ளின்னு போட்டிருக்கு, எத்தனை வருஷமா இயங்கிக்கிட்டு இருந்து இப்ப எத்தனை வருஷமா பூட்டப்பட்டிருக்கு, அதுக்கு என்ன காரணம்ண்ணே?
இந்த பள்ளிக்கூடம் வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் உ- உயர்ந்தது உ- உபயோகத்தில் இருந்தது. இப்போ எட்டு ஒன்பது வருஷமா அடைத்திருக்கு. இது பிஎம்ஆர் என்பவர் தனியார் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர் பள்ளிக்கூடம் நடத்துறதை வாங்கி அவர் சரியான முறையில் நடத்தாமல் பள்ளிக்கூடத்தை அடைத்து விட்டார். அவர் இடித்து விட்டு ப தனியார் பள்ளிக்கூடம் இங்கிலீஷ் மீடியம் நடத்தி பணம் சம்பாதிப்பதற்காகவே நோக்கத்துல இது பண்ணியிருக்காங்க. இதை நான் வந்து இந்த ஆரியப்பட்டி ஸ்கூல்ல படித்தவங்க நிறைய பேர் எம்பியாகவும் பெரிய நேஷனலாகவும் இந்திய க- அரசு அதிகாரியாக அ- அதிகாரி ஆபீஸ்ல இருக்காங்க. அது போக தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் ஆபீஸ்லயும் பெரிய பெரிய ப- பதவியில் இருக்காங்க. அது ஆகப்பட்ட இந்த பள்ளிக்கூடம் அடைச்சனால இங்க இருக்க மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் கல்வி மட்டும் இல்ல, ஒழுக்கம் இல்ல, ஸ்போர்ட்ஸ்ல எல்லாத்துலேயுமே கே- எல்லாமே அஹ், பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த திருப்பி பள்ளிக்கூடத்தை திறக்கணும்னு சொல்லி மிகவும் அன்புடன் கே- பால் தனிமுடன் கேட்டுக்கொள்கிறோம். திறந்தா இன்னும் பல மாணவர்கள் வந்து பல நிலைமைக்கு நல்ல நிலைமைக்கு போவாங்க. நம்ம இந்திய க நாட்டுக்கு ஒலிம்பிக் மூலமாக சாம்பியன் அவார்டு கோல்டு மெடல் எடுத்து கொடுப்பாங்க. அவங்களுக்கும் நா- நாட்டுக்கும் பெருமையாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். தயவுசெய்து அரசாங்க முன்னுரிமை வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.